விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவைகளின் உறுதி. எதை நாம் நம்புகிறோமோ அதில் உறுதியாக இருக்கணும். காணப்படாதவைகளின் நிச்சயம், அதாவது நாம் காணாத ஒன்றை முழு நிச்சயமாய் நம்புகிறது. நாம் ஒன்றை கண்ணு முன்னாடி பார்க்கிறோம், அதை விசுவாசிக்க அவசியமில்லை. அது காட்சியாக நாம் பார்த்து விட்டோம். உதாரணமாக பரலோகத்தை நாம் பார்த்திருக்கிறோமா? இயேசுவை எல்லோரும் பார்த்திருக்கிறோமா? அதை நாம் விசுவாசிக்கிறோம் அல்லவா? அதுபோலத்தான் நாம் கண்களால் கண்டதை நம்புவதை விட காணாததை நம்புவதே பாக்கியம். அன்று இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தபோது சீசர்கள் கூடவே இருந்தனர். அவரை கண்ணார கண்டனர். அவர் செய்த அற்புதங்களை கண்டனர். அவர்கள் அவரை விசுவாசித்ததை விட இன்று நான் காணாமல் விசுவாசிக்கிற நீங்களும் நானுமே பாக்கியவான்கள். வாசிப்போம். ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஐந்து வரை. அதுவும் அல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம். அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். காணப்படுகிறதை நம்புகிறது நம்பிக்கை அல்ல. ஒருவன் தான் காங் காண்கிறதை நம்ப வேண்டியதென்ன? நாம் காணாததை நம்பினோமாகில் அது வருகிறதற்கு பொறுமையோட காத்திருப்போம். இந்த வசனத்தில் கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? நாம் நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார். சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் என்றால் என்ன? நம்முடைய இந்த பாவ சரீரம் எப்பொழுது மீட்கப்படும் என்று உங்களுக்கு புரிகிறதா? அதுதான் நம்முடைய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை. நாம் மறுரூபமாகுவது. அப்பொழுதுதான் நம்முடைய சரீரம் மீட்கப்படுகிறது. கலாத்தியர் நாலாவது அதிகாரம் நாலாவது வசனத்திலிருந்து ஏழாவது வசனம் வரை வாசிப்போம். நாம் புத்திர சுவிகாரத்தை அடையும்படி நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களை மீட்டுக்கொள்ளத்தக்கதாக காலம் நிறைவேறின போது ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். ஆகையால் இனி நீங்கள் அடிமையாயிராமல் புத்திரனாய் இருக்கிறாய். நீ புத்திரனேயானால் கிறிஸ்து மூலமாய் தேவனுடைய சுதந்திரனுமாய் இருக்கிறாய். இங்கு நாம் புத்திர சுவிகாரம் அடையும்படி என்று வாசிக்கிறோம். நாம் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறபடியால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக குமாரன் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் ஆவியை நமக்கு அனுப்பினார். இயேசு கிறிஸ்துவே பிதாவை அப்பா பிதாவை என்று அழைக்க உரிமை பெற்றவர், அதிகாரம் பெற்றவர். அந்த சிலாக்கியத்தை பாவியான தேவனுக்கு பகைஞராய் அந்நியராய் வாழ்ந்து வந்த நமக்கு பிதாவானவர் கொடுக்கிறார். அப்பா பிதாவை என்று அழைத்த இயேசு கிறிஸ்துவின் ஆவியானவர் நமக்குள் வந்ததினால் நாம் இன்று தைரியமாக பிதாவை அப்பா என்று கூப்பிடுகிறோம்.
அந்த ஆவியானவரே இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது நம்முடைய மண்ணான சரீரத்தை குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துகிறார். ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் வாசிப்போம். தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். தேவன் நம்மை முன்னறிந்தது இயேசு கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாக மாற்றவே என்று பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரா பேரானவராய் இருக்கிறார். அதாவது நமக்கு அவர் மூத்த சகோதரர். அவரே மரித்து முதலாவது உயிர்த்தெழுந்தவர். பின்பு உயிர்த்தெழப் போகிற அல்லது மறுரூபம் ஆகப் போகிற நாம் எல்லாரும் அவருடைய சகோதரரும் சகோதரிகளுமாய் இருக்கிறோம். உயிர்த்தெழுந்த பின்பு அல்லது மறுரூபமான பின்பு முழுமையாய் தேவபுத்திரர் ஆகிறோம். இதுவே புத்திர சுவிகாரமாகிய சரீர மீட்பாகும். நாம் ரோமர் எட்டு இருபத்தி நாலாம் வசனத்துக்கு வருவோம். இதில் அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று பார்க்கிறோம். நாம் மறுரூபமாகி இயேசு கிறிஸ்துவுக்கு சகோதரராகவும் பிதாவுக்கு புத்திரராகவும் நித்திய காலமும் இருப்போம் என்ற நம்பிக்கை நம்ம எல்லாருக்கும் உண்டு. நாம் அப்படி மறுரூபமாவதை நாம் காணாமல் விசுவாசிக்கிறோம். அதாவது நாம் காணாததை நம்புகிறோம். விசுவாசம் என்பது இதுதான். வசனத்தில் சொல்லப்பட்டபடி நாம் காண்கிறதை ஏன் நம்ப வேண்டும்? காணாததை நம்புவதே விசுவாசம். நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். உங்களுக்கு ஏதாவது தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறாரா? அதை நீங்கள் முழுமையாய் விசுவாசியுங்கள். உங்களுக்கு சூழ்நிலை எதிரானதாய் இருக்கிறதா? அதை பார்க்காதீர்கள். கர்த்தர் சொன்னதை செய்கிறவர். பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல, மனமாற அவர் மனுபுத்திரனும் அல்ல. சில நேரங்களில் கர்த்தர் நமக்கு சொன்னது நடக்க கால தாமதமாகலாம். அப்பொழுது நமக்கு ஒன்று தேவையாயிருக்கிறது. ரோமர் எட்டு இருபத்தி ஐந்து வாசிப்போம். நாம் காணாததை நம்பினோமாகில் அது வருகிறதற்கு பொறுமையோட காத்திருப்போம். காணாததை நம்பி எதிர்பார்த்திருக்கிற நாம் பொறுமையோட காத்திருக்க வேண்டும். சில நேரங்களில் வாக்குத்தத்தம் நம்மை காத்திருக்க வைக்கும். அப்பொழுது நமக்கு பொறுமை மிக அவசியம். ஆபிரகாம் ஏன் விசுவாசிகளின் தகப்பனானார்? வாசிப்போம். ரோமர் நாலாவது அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபத்தி ஒன்று வரை. உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதுக்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். அவன் விசுவாசத்திலே பலவீனமாக இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாக இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆபிரகாம் என்னென்ன செய்தார் என்று பார்ப்போம். ஒன்று, அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை அவர் நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்பிக்கையோடு விசுவாசித்தார். இரண்டு, அவர் நூறு வயது ஆனதையும் தன் சரீரம் செத்துப்போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்துப்போனதையும் எண்ணாதிருந்தார். மூன்று, தேவன் வாக்குத்தத்தத்தை குறித்து அவிசுவாசமாய் நடக்குமோ நடக்காதோ என்று சந்தேகப்படவில்லை.
தேவன் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானார். ஸோ கர்த்தர் தான் சொன்னபடியே ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினார். மற்றொரு காரியம், ஆபிரகாம் பொறுமையோடே காத்திருந்தார். ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து நான்காம் வசனம் வரை வாசிப்போம். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோடு கூட போனான். ஆபிரகாம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது எழுபத்தைந்து வயதுள்ளவனாய் இருந்தான். கர்த்தர் ஆபிரகாமுக்கு உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று வாக்கு பண்ணும்போது எழுபத்தி ஐந்து வயது. பின்பு தொடர்ந்து வரும் அதிகாரங்களில் வாசித்தால் கர்த்தர் பேசிக்கொண்டே இருப்பதை காணலாம். ஆதியாகமம் இருபத்தி ஒன்று ஐந்தாம் வசனம் வாசிப்போம். தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்தபோது ஆபிரகாம் நூறு வயதாக இருந்தான். ஈசாக்கு ஆபிரகாமுக்கு பிறந்தபோது அவருக்கு நூறு வயது. அப்போ அவர் இருபத்தி ஐந்து வருடங்கள் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருந்தார். நமக்கும் கர்த்தர் ஒன்றை தருவேன் என்று வாக்கு பண்ணியிருந்தால் அதை எத்தனை வருஷங்களானாலும் நிறைவேற்றுவார். சில நேரங்களில் நாம் நம்புவதற்கு ஏதுவானதாக இருக்காது. அப்பொழுது நாம் ஆபிரகாமை நினைவு கூறுவோம். அப்போஸ்தலர் ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் வாசிப்போம். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். இங்கு பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருக்க சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் ஒருவேளை கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறுமோ இல்லையோ என்று சந்தேகப்பட்டு கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொன்னதை நிச்சயம் உங்களுக்கு நிறைவேற்றுவார். உங்களுக்கு தேவையானது ஒன்று விசுவாசம், இரண்டு பொறுமை. இவை இரண்டும் உங்களுக்கு இருந்தால் குறித்த காலத்தில் நிறைவேற்றுவார். தேவன் உங்களுக்கு ஒன்றை வாக்கு பண்ணினால் நம்மை சோர்ந்து போக விடமாட்டார். தொடர்ந்து நம் விசுவாசத்தை தட்டி எழுப்பிக் கொண்டே இருப்பார். வார்த்தையை கொண்டோ அல்லது நடக்கிற காரியத்தின் மூலமோ பேசிக்கொண்டே இருப்பார். எபிரேயர் பதினோராவது அதிகாரம் ஆறாவது வசனம் வாசிப்போம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியாது. இந்த எபிரேயம் ப எபிரேயர் பதினோராவது அதிகாரம் முழுவதும் நீங்கள் வாசித்து பார்த்தால் விசுவாசத்தினால் பரிசுத்தவான்கள் என்னவெல்லாம் செய்தார்கள் என்று பார்க்கலாம். ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம் வாசிப்போம். அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும்.
நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது என்று பார்க்கிறோம். அது ஏன் தெரியுமா? இயேசு கிறிஸ்து வரும்போது நமக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாகும். பந்தயம் வைக்கிறது பரிசு கொடுக்கவே, பரீட்சை வைப்பது அடுத்த ஸ்டேஜுக்கு போகவும் உயர்வுக்காகவுமே. அதுபோல விசுவாச சோதனையும் நமக்கு பரிசுக்காகவும் மேன்மைக்காகவும் பு புகழ்ச்சிக்காகவும் தான். ஸோ அந்த விசுவாச சோதனையை நாம் சகித்து கொள்ள வேண்டும். கர்த்தரே நமக்கு ஜெயம் கொடுப்பார். பொன்னை பார்க்கிலும் அதிக விலையேறப்பெற்ற விசுவாசம் நமக்கு நிலைத்திருக்க தேவன் கிருபை செய்வாராக. ஆமேன்.